இன்னொன்று, இப்போ என் ஓட்டு டி நகரில் இருக்குது, நான் ஒவ்வொரு தடவை மாறும்போது மாற்றிடுறேன். நான் நினச்சிக்கிறேன் என் ஓட்டு என் கையில் இருக்குது, நான் மாற்றிட்டேன் அப்படின்னு.
ம்
ஆனால்
டி நகர்லயும் உங்க ஓட்டு விழுது,
சேப்பாக்கத்துலேயும் இருக்குது, ஆயிரம் விளக்குலையும் என் ஓட்டு இருக்குது, நீக்கலை.
ம்
வாழ்நாள் முழுவதும் சிறையா, அவன் அவ்வளோதான், இப்படிதான் முடித்து விட போகிறார் அப்படி போட்டோன்னா போவோம். எண்பதாயிரம் போயிருக்குப்பா, பரவாயில்ல, அடுத்து யாரை கூப்பிடலாம், அவன் அதோட வண்ட வண்டியாக திட்டுவான், அவனை கூப்பிடலாம். உனக்கு இங்கே கிரெடிபிலிட்டி போகுதுன்ற பற்றி கவலை இல்லை. என்ன பார்க்குறாங்க, தமிழகம் தலை வணங்காது, தமிழகம் தலை குனியாது, இப்படியே தான் உருட்டுறாங்க தவிர இங்கே பேசுறதெல்லாம் அங்கே போய் பேச மாட்டேங்கிறாங்க.
ம்
மேகதாட்டு பிரச்சனையை பற்றி பேசவே மாட்டேங்கிறார் முதல்வர். ரேஷன் கார்டை கூட மாற்றுவானுங்க கஷ்டப்பட்டு, ஆனால் ஓட்டர் ஐடி மாற்ற மாட்டானுங்க.
பொருள் வேணும், ப்ரூஃப் வேணும்.
ஏன்னா ரேஷன் கார்டு இது போயிடுமே, ஏதாவது ஆயிரம் ரெண்டாயிரம் அறிவிச்சாங்கன்னா போயிடுமே, அதில் உறுதியாக இருப்பாங்க. ஏன்னா நானே மூணு ஓட்டு போட்டேன்ல, இப்போ நான் ஒருத்த மட்டும் தான் போடுவேன்.
ம்
அப்போ அந்த ரெண்டு ஓட்டு போட மாட்டாங்கல்ல, எஸ்ஐஆரில் நீக்கியாச்சுல்ல.
ம் ஆமா.
அப்போ அந்த ரெண்டு ஓட்டு போடலன்னா பர்சன்டேஜ் குறையும்ல. சேம் பாருங்க, அறுபத்தஞ்சு பர்சன்ட்டு அறுபத்தி நாலு பர்சன்ட் கூட குறையும். நீங்கள் யாரை வேணால் கேளுங்க. இப்போ இவங்க போயிட்டு vijay ரசிகர்கள்ட்ட ஐம்பெரும் தலைவர்களை சொல்லுங்க, இவர் யாரு அவர் யாருன்னு பெரிய புத்திசாலித்தனம் அந்த பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டுன்னு ஒன்றும் அறிவே இல்லாதவன்ற மாதிரி நிரூபிக்க முயல்றாங்க. நேராக போங்க, திமுக கூட்டங்களில் போங்க, தைரியம் இருந்தால் செய்யுங்க. எஸ்ஐஆருன்றாங்கல்ல, ஏன் முதல்வர் எதிர்க்கிறார் அப்படின்னு கேட்க சொல்லுங்க. இவர்களுக்கு அரசியல் நடத்தவும் தெரியாது, அரசியலும் தெரியாது, எதை பற்றியும் தெரியாது. ஏதோ கூடி கலைஞ்சோன்னு நேற்று நடந்தாங்களே இந்த கூட்டம், அந்த மாதிரி கூட்டம் கூட்டிக்கின்னு கேக் வெட்டிக்கின்னு ஊட்டிக்கின்னு அப்படியே போக வேண்டியதான்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் அப்துல் முத்தலீஃப் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம். நம்மளை இப்படி பண்ண பார்க்குறாங்க, அதன் மூலம் திருப்பரங்குன்றம் மேட்ரு,
ஆஹ் ஆட்சிக்கு வர்றதுக்கு அது ஓகே, இப்ப ஆட்சியில இருக்கும்போது அது எப்படி?
திருப்பரங்குன்றம் மேட்ரு, அந்த மேட்ரு ஏதோ ஒரு வகையில் நம்மளை இது பண்ண பார்க்குறாங்க. தமிழகம் தலை வணங்காது, தமிழகம் தலை குனியாது, இப்படியே தான் உருட்டுறாங்க தவிர இங்கே பேசுறதெல்லாம் அங்கே போய் பேச மாட்டேங்கிறாங்க.
ம்
மேகதாட்டு பிரச்சனையை பற்றி பேசவே மாட்டேங்கிறார் முதல்வர். முதல்வரோ ஊடகங்களோ யாருமே இதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க, பார்லிமெண்ட்லேயும் பேச மாட்டேங்கிறாங்க. அப்போ அப்போ என்ன, விவசாயிகளுக்கு துரோகம் செய்கிறது. நீங்கள் திமுக மேலே எப்போவுமே ஒரு குற்றச்சாட்டு உண்டு, இவர்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல போராடவே மாட்டாங்க. ப பண்ணதெல்லாம் ஜெயலலிதா தான், உச்ச நீதிமன்றத்துலேயும் சரி நேரடியாகவும் சரி தைரியமாக முடிவெடுத்தலாம்.
ம்
ஆனால் இவர்கள் அந்த இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்போ என்ன பிரச்சனை? காங்கிரஸும் உங்க கூட தான் இருக்காரு, சகோதரர் உங்க கூட தான் இருக்காரு. ஆனால் அவர்கள் தான் மேகதாட்டு பிரச்சனை. பாஜக ஆட்சி நடந்தால் என்ன குதி குதிப்பாங்க தெரியுமா? மேகதாட்டு பிரச்சனை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? பத்திரிகையாளர்கள் ஏன் கேள்வி எழுப்ப மாட்டேங்கிறீங்க? பத்திரிகையாளர்களும் இப்படியே இதுக்குள்ளேயே தான் ஆதரவு பத்திரிகைகள் முழுசுமே இந்த அந்த ஊடகங்கள் பெரும்பாலும் வந்து டிபேட்டு, இது டிபேட்டுன்றப்ப அந்த டிபேட் எவன் கண்டுபிடிச்சான்னு தெரில. அதை வச்சுக்கிட்டு நீங்கள் பாருங்க, இவர் இப்படி சொல்கிறார், அதனுடைய அர்த்தம் என்ன,
மகாராஷ்டிராவில் பெண்களுக்கு நடந்த கொடுமை அந்த மாதிரி.
கொடுமைகள் இப்படிதான் போதே தவிர நீங்கள் இன்னைக்கு விவாதிக்க வேண்டிய விஷயங்கள் பற்றி பேசுறதே கிடையாது.
டிசம்பர் மூணாம் தேதி CONGRESS dmk க்கு ஒரு டெட்லைன் கொடுத்துருந்தாங்க. அதாவது மூணு கோரிக்கைகள் வச்சிருந்தாங்க. கோரிக்கைகளா இல்ல எப்படின்றத எடுத்துக்கல. அதாவது அதிக இடங்கள் வேணும், ராஜ்யசபா சீட்டு வேணும், ரெண்டாவது ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்ற மாதிரி மூன்றாவது. இப்போ இந்த மூன்று விஷயங்களும் டிசம்பர் மூணுனா இப்போ அதை கடந்து வந்துட்டோம். இப்போ காங்கிரசினுடைய நிலைப்பாடு என்னன்னா, அதுக்கப்புறம் ஒரு நபர், முக்கியமான நபர் வந்து தவெகவை போய் சந்திக்கிறாரு, தலைவரை போய் சந்திக்கிறாரு. அது வந்து பெரிய பேசுபொருளாக. கூட்டணியில CONGRESS இருக்குமா அப்படின்ற கேள்விக்கு சந்தேகமா கேட்கலாமா?
CONGRESS உக்கு வந்து ரெண்டை ரெட்டை மைண்ட் இருக்குங்க. ஆனால் தவெகவை நம்பி யாரும் மண்குதிரையை நம்பி ஆற்றுல இறங்குற கதை தான். அதே பிரவீன் சக்கரவர்த்தி வந்து பேசுனது பாண்டிச்சேரி, கேரளா அந்த மாதிரி மேட்ருக்கு. Tamil Nadu ல Tamil Nadu டை பொறுத்த வரைக்கும் CONGRESS உக்கு நல்ல முதுகு கிடைக்கல. ஒரே முதுகு திமுக தான். ஆனாலும் திமுக இருபது சீட்டு அதுக்குள்ளே நெருக்க வரிய பண்ணுறதுனால தடுமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. CONGRESSும் சரி, இடதுசாரிகளும் சரி, திருமாவளவனும் சரி, தலைவர்களையும் இவங்க கரெக்ட் பண்ணுவாங்க. அப்போ கோரிக்கைன்றது பெருவாரின் கோரிக்கை வராது. அந்த மாதிரி செல்வ பெருந்தகையிலேருந்து எல்லாரையும் கரெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இருபது கொடுத்தா கூட ஓகேன்ற மாதிரி தான் போவாங்க. இருபது சீட்டு மற்றதெல்லாம் உங்களுக்கு பார்த்துக்கலான்னா முடிஞ்சிச்சு கதை. CONGRESS அது CONGRESS ஆகுன்ற கதை தான் போகும். அப்போ வந்து பிரவீன் சக்கரவர்த்தி வந்து பார்த்துட்டு போனது அது ராகுலுடைய ஏற்பாட்டில் vijay பார்த்து பேசணும், அதெல்லாம் ஒரு பார்ட்டு. ஆனாலும் CONGRESSுக்கு பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு ஒரு பயம் வந்ததுனால நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருப்போம்னு அறிவிச்சாங்க. அறிவிச்சாலும் இந்த மாதிரி ஒரேடியாக காலில் போய் விழக்கூடாதுன்னு ஒரு குழுலாம் போட்டு அந்த குழு பேச்சுவார்த்தை குழுன்னு அந்த குழுவும் போய் அன்னைக்கு சும்மா அவரை பார்த்துட்டு வந்துச்சு. உடனே இவனுங்க அறுபது சீட்டு எழுபது சீட்டு என்னென்னவோ உருட்டுனானுங்க. நம்ம பத்திரிகையாளர் இருக்காங்களே, டயரில் க கேமரா வைக்கிறவங்க தானே. எழுபத்தஞ்சு சீட்டு அல்லது நாற்பது சீட்டு அமைச்சரவையில் பங்கு, அல்லது நாற்பது சீட்டு நாலு மாநிலங்களோட உறுப்பினர் அப்படின்னு ஒரு பையன் மிஞ்சி போனால் அது ஒரு இருபது வயசு இருக்கும், இருபது இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும். அது உட்காந்து அனலிட்டிக்ஸ் பேசிகிட்டு இருக்குது. என்னன்னா இருக்கிற இடம் அந்த மாதிரி அவங்களுக்கு அவங்க பார்ப்பானுங்க அந்த நிறுவனமோ சரி ஏதாவது பேசி தொலை பேஜுக்கு போதா அவ்வளோதான். நீங்கள் கிரெடிபிலிட்டி பற்றி கவலைப்படுறதில்ல.
திமுகவுக்கு ஃபேவரா இருக்கா அவ்வளவுதான்.
திமுகவுக்கு இல்லை, ஏதாவது ஒன்று பேசணும், பேஜுக்கு போகணும். மறுநாள் அதுக்கு நேர்மாறாக பேசணும், பேஜுக்கு போகணும். அப்போ உங்கள் கிரெடிபிலிட்டி அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுக்கு வருமானம் வருதா அதான். நீ பல பேர் அப்படி தான் ஒட்டிக்கிட்டு இருக்கிறான். ஒரு டீம் எப்படி எனக்கு தெரிஞ்சு பல யூடியூப்கள் பேஜுக்காக vijayயை வாழ்த்தி பேசினா இல்லாட்டி vijayயை பற்றி பேசுகிறவங்களை கூப்பிட்டு பேட்டி எடுத்தா போதும். அவன் என்ன பண்ணுறான், அடுத்து அடுத்து அவர்களே கூப்பிட்டு எடுக்கிறான். முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் இப்படிலாம் போனோன்னா அவன் என்ன மாறி எப்படி போகிறாங்கன்னா நம்ம இப்படியே ட்ராவல் பண்ணலாம். அது அவங்களுக்கு டேஞ்சர்னு தெரியல. நீடித்து ஒரு யூடியூப் இருக்கணும், அது வந்து கிரெடிபிலிட்டி இருக்கணும், அதுக்கு அது வந்து கரெக்டான ஒரு பேட்டி போகணும் அப்படிலாம் கிடையாது. அவன் நோக்கம் எல்லாம் பேஜ் எவ்வளோ போயிருக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னா, அன்னைக்கு இருக்கிற பிரச்சனை யாரையாவது கைது பண்ணுறாங்களா, அவனுடைய பின்புலம் என்ன, அவன் என்ன பண்ணான், உண்மையாக பொய்யோ பேசி வச்சுட்டா போகுது. இல்லை நமக்கு நமக்கு ஒன்றும் இல்லைப்பா, அவன் திட்டுறவன் அவன், அவனை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு நாங்கள் ஒரு டிஸ்கிளைமர் கார்டு போட்டுருவோம். எங்களுக்கு அவனுக்கு சம நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. போலீஸ் வழக்கு போட்டால் ரெண்டு சைடும் போடும்.
சொல்லிட்டு உனக்கு அவன் ஆகாதில்ல, உன்னுடைய அரிப்பை இங்கே தீர்த்துக்கோ, கேமரா ஆன் பண்ணிட்டா பேசிக்கோ. பேசி முடித்தோடனே வாழ்நாள் முழுவதும் சிறையா, அவன் அவ்வளோதான், இப்படிதான் முடித்து விட போகிறார் அப்படி போட்டோன்னா போ எண்பதாயிரம் போயிருக்குப்பா, பரவாயில்ல, அடுத்து யாரை கூப்பிடலாம், அவன் அதோட வண்ட வண்டியாக திட்டுவான், அவனை கூப்பிடலாம். உனக்கு இங்கே கிரெடிபிலிட்டி போகுதுன்ற பற்றி கவலை இல்லை. அப்போ இவர்கள் எல்லோருமே இன்னைக்கு இந்த மாதிரி போகுது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் விஜயை பற்றி எடுத்தா, vijay வீட்டிலேருந்து கிளம்புறாருன்னா அவர் காரை ஃபாலோ பண்ணால் லைவ் போட்டால் லைவ்ல எவ்வளோ பேர் இருக்கிறான். ஏன்னா ரசிகர் வேறு என்ன வேலை இருக்குது, அவன் வாழ்க்கையிலே இதுதான் அவனுக்கு வேலை, வாழ்க்கையே அவனுக்கு தான் வேலை. வீட்டில் கூட ஒரு ரேஷன் கார்டு ஒரு இது கூட வாங்கி தர மாட்டான், இதில் தான் இருப்பான். நான் ஒரு கூட்டம் போய் உட்காடுறேங்க, சுற்றி அவன் தான் இதுதான், அதை போடுறா, ஏய் இதை போடுறா, அதேறா, இதேறா, இதுலேயே தான் இருக்கானுங்க, இதை தாண்டி இல்லை. இவங்க தான் அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ். அப்போ அந்த சேனலில் நல்லா நம்மளை பற்றி அண்ணனை பற்றி நல்லா பேசுகிறாங்களா, அதை பாடுறா, அவர் வந்து ரொம்ப நல்லா பேசுகிறாரு இதுன்னு. இவன் தான் ரொம்ப நம்மளையே கரிச்சு கொட்டுனுக்கிறான். இப்படிதான். அப்போ என்ன ஆகுதுன்னா சேனல்களும் இந்த மாதிரியே கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் அந்த நிலை வித்வான்கள் திமுக அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்
இப்போ தவெக பற்றி யாராவது ஆதரவாக பேசினா அவனையும் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறாங்க.
ம்
உட்கார வச்சு குனியை வச்சு அடி, அவருக்கு சந்தோஷமா இருக்குது, நம்மள சேனல் அந்த சேனலே கூப்பிடுது அப்படின்னு. இந்த மாதிரி தான் நீ ஓடுது. அதனால மக்கள் பிரச்சனை பற்றி இவர்களுக்கு கவலை இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள்ல சுற்றிக்கிட்டு இருக்கிறது. ஆளுங்கட்சிக்கும் என்னன்னா இதை நோக்கியே சுத்த விட்டோம்னா நம்ம பிரச்சனை பெருசாக வெளியே வராது. பேசினா தானே மக்களுக்கு தெரியும் அப்படின்னு. மக்கள் முதல்ல டிபேட்டை பார்க்கறது இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு விஷயம்.
ஆமா,
அதனால CONGRESS வந்து அவர்கள் திமுக விட்டு போக முடியாது. அதே நேரம் திமுகவுக்கு எதையாவது பயன்படுத்தி திமுக நெருக்கடியில் இருக்குல்ல, திமுக ஆட்சியை பிடிக்கணும், மறுபடியும் கூட்டணி தக்க வச்சுக்கணும். அதே நேரத்தில் கூட்டணி கம்மியாக கொடுக்கணும்னு பார்க்குறாங்க. நீ ஆட்சியை பிடிக்கணும், கூட்டணி தக்க வைக்கணும், எங்கள் தயவு தேவை. அந்த நெருக்கடி எல்லாம் பண்ணால் இன்னைக்கு சோடங்கர் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காராமே, எங்களுக்கு அதிக சீட்டு வேணும், ஆட்சியில் பங்களா இன்னைக்கு ஏதோ பேட்டி கொடுத்துருக்காருன்னு கேள்விப்பட்டேன். அப்போ அதனால மறுபடியும் மறுபடியும் நெருக்க நெருக்க CONGRESS அதோடைய வேலையை காமிக்கும்.
ஒரு பத்து சீட்டா சேர்த்து வாங்கலாமே
ஆமாம், சீட்டு சேர்த்து வாங்கலாம், வேறு சில டிமாண்டுகள் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஆனாலும் CONGRESS ஐ பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் சேர்த்து தான் திமுக செலவழிக்கணும், எல்லா வேலையும் பார்த்துக்கணும்.
சார். உள்ளபடியே ஒரு அனுமானமான கேள்வி, இறுதி கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருவேளை திமுக வெற்றி பெறும் பட்சத்தில், ஆட்சியை பிடிக்கும் பட்சத்தில், இப்ப இருக்கக்கூடிய பினான்சியல் ஸ்டேட்டஸ், திட்டங்கள், இந்த ஐந்து வருட எக்ஸ்பீரியன்ஸ், இதெல்லாம் அடுத்த ஐந்து வருடங்களை கம்ப்ளீட் பண்ணிடுவாங்களா? அந்த அளவுக்கான கேள்வி ஏன் வைக்கக்கூடாது?
இன்னைக்கு இருக்கிற திமுக தலைவர்களே, குறிப்பாக முதல்வர் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, நம்ம ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்துட்டு இருக்கோம், எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம், நம்மளை விட சிறப்பான ஆட்சி இந்தியாவில் யாருமே கொடுக்கலன்னு நினச்சிட்டு இருக்காரு.
ஓ, அவருக்கு அப்படிதான் தகவல் போகுது.
அப்படி அவரை நம்ப வச்சுட்டு இருக்கிறாங்க. அவருக்கு இந்த நெகட்டிவ் சைடை காமிக்கல. அவரை வச்சுக்கிட்டு மற்ற அதிகாரிகள் மற்றவர்கள் அவர்கள் இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த அரசியலும் இல்லாத அளவுக்கு அதிக அளவில் ஐஏஎஸ் ஆஃபீஸர் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டது அது வந்து இந்த ஆட்சியில் தான். ஆனால் அவர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா கீழ் மட்டத்திலேயே ஒரு சுழற்சி இருக்கும். மேலே கீ போஸ்டில் ஒரு நாலஞ்சு பேர் உக்காந்துட்டு இருப்பாங்க, அவங்க யாரும் மாற மாட்டாங்க. சுழற்சியெலாம் அப்படி தான் இருக்கும். அதை தீர்மானிக்கிறதும் முதல்வரோ மற்றவர்களோ கிடையாது. அப்போ அந்த மாதிரி அமைச்சர்களுக்கே அவர்கள் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரியே அவர்கள் இஷ்டத்துக்கு கிடையாது. அமைச்சர்களே எந்த அதிகாரம் இல்லாத சும்மா இவர்கள் எல்லோரும் நீங்கள் எங்கள் அம்மா எங்கள் சின்னம்மான்னு பேசியிருந்தாங்கல்ல, ஒரு நாள் வெளியேற்றணும்னு அவங்க எல்லாரும் அப்படியே தலைகீழ என்ன சொன்னாங்க? சேம் இதே தான். இந்த பேசுறது, இந்த விசுவாசம் காமிக்கிறது, மேடையில் வச்சு எங்கள் தலைவன் மாதிரி கிடையாது புகழ்றது எல்லாமே எல்லாமே வியாபாரம் தான்.
புகழ்
கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா தூக்கி போட்டு மெரிச்சிருவாங்க, அப்படியே மாறுவாங்க. இது அவர்களுக்கும் தெரியும். அதனால தான் இப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது. இதில் இவர்களால் ஒரு ஆட்சியை சிறப்பாக பண்ண முடியலன்றது ஊருக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அதற்கு பதிலாக என்ன பண்ணுறாங்கன்னா முதல்வரை வச்சுட்டு ஃபோட்டோ ஷூட் இது மாதிரி இப்போ வைப்பு வருது இல்லை, இந்த வைப்பில் நான் அது கிட்டத்தட்ட ஃபோட்டோ ஷூட் தான். இளைஞர்களை சந்திக்கிறாரு, விளையாட்டுத்துறை சார்ந்த இவர்களை சந்திக்கிறார்.
அவர் சொல்லாமே சார், எதுக்கு விளம்பரம், நம்ம திட்டங்கள்லையும் மக்கள் நலனிலையும் கவனம் செலுத்துவோம் அப்படின்னு சொல்லி.
ஏங்க அவருக்கு அதில் விருப்பம் இருந்தா என்னங்க பண்ணுவீங்க? அவருக்கு நீங்கள் ஒரு முதல்வர் எதில் கவனம் செலுத்தணும், எதில் வந்து நீங்கள் வந்து மக்களை ஈர்க்கணும்?
சார் எவ்வளவு ஃபைல் இருக்கும் டேபிள் மேல.
நீங்கள் வந்து உங்கள் செயலால் அண்ணாதுரை வந்து நான் கண்டபடி இது பண்ணிட்டா இருந்தார், இல்லை கலைஞர், இல்லை இவர் முதல்வர், இல்லை ஜெயலலிதா எடுத்துங்க, எல்லாருமே தங்களை அலங்கரித்து கொண்டு மக்கள் முன்னாடி போய் நிற்கணும், அதன் மூலியமா பேர் வாங்கணும்னு நினைச்சாங்களா? யாரும் இல்லை. அவங்க இயல்பாக இருந்தாங்க. அவர்கள் தினசரி என்ன இது பண்ணாலும் அதை பண்ணியிருந்தாங்க. ஆனால் இவரை மட்டும் இவருக்கு அதில் விருப்பம் இருக்குன்னு தெரிஞ்சோன்னே, சார் இது போடுங்க சார், சார் இந்த பனியன் போட்டு இந்த ஹீரோ மாதிரி இது பண்ணிட்டு இளைஞர்களை சந்திங்க சார், சார் இப்படி பண்ணுங்க சார், அப்படி பண்ணுங்க சார்னா அவருக்கும் அதில் விருப்பம் இருக்குது. சார் ரோட்டில் நடந்து வாங்க சார், எல்லாரும் கையாட்டுங்க சார், அது இதுன்றப்போ அவருக்கு அதில் விருப்பம் இருக்குது. அவர் இந்த மாதிரி சொல்கிறவங்களை அடிச்சு துரத்தணும்.
ம்
முதல்ல இதை கொண்டு வா, இது என்னாச்சு அது என்னாச்சுன்னு கேட்கணும். அந்த மாதிரி அவர் இல்லையே, அதான பிரச்சனை. அந்த மெட்ரோ ரயில ஒரு உதாரணம் நான் சொல்லுவேன். மெட்ரோ ரயில் வந்து நீங்கள் முதலமைச்சர் கூப்பிட்டு திட்டலை செய்யணும்.
அறிக்கை கொடுக்கறது
என்னையா ப்ராஜெக்ட் அனுப்பிச்சிங்க, ஃபெயிலியர் ஆகிற மாதிரி எப்படி நீங்கள் அனுப்பலாம், அறிவில் உங்களுக்கு கூப்பிட்டு திட்டணும் இல்லை. ஆனால் மத்திய அரசு வஞ்சிக்கிறது வழக்கம் போல் திருப்பி விட பார்க்குறாங்க. அது ஒரு பெருசாக எடுபடலையே. எஸ்ஐஆர் வந்து தேர்தல் பணி, அதை லூசுத்தனமாக அந்த இவர் ராகுல் வந்து இந்த பிரவீன் சக்கரவர்த்தி பேச்சை கேட்டுக்கிட்டு அவர் எதிர்த்தாரு. பக்கா ஃபெயிலியர் பீகாரில். அதை ஓட்சோர்னா இவங்க வாக்கு திருட்டுன்னு இங்கே உருட்டினாங்க. அது இங்கே எடுபடல. பீகாரில் ஒன்றுமே அவ்வளோன்னு கம்முன்ட்டாங்க. ஆனால் முதல்வரை வச்சு அந்த வீடியோ போட வைக்கிறாங்க, அந்த படிவம் வந்து மோசம் கஷ்டம் அப்படின்னு. சாதாரண ஆள் கூட அந்த படிவத்தை ஃபில் பண்ணுவான். அப்போ அதுக்கு ஏன் அவர் ஒத்துக்கிறாரு? அவர் அப்படி நம்ப வைக்கிறாங்க. இப்படிலாம் பண்ணால் அது பெரிய ரீச் ஆகும், பெரிய எதிர்ப்பு ஆகும். இவர் இங்கே எந்த அளவுக்கு இருக்காரோ அதே எலைட் அரசியல் தான் அங்கே ராகுல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ராகுல் பண்ணுறது மக்களுக்கான அரசியலே கிடையாது. கான்ஸ்டியூஷனை தூக்கிட்டு ஓடியாடுறது. எல்லாரும் கான்ஸ்டியூஷன் போல தான் நடக்கிறோம். கான்ஸ்டியூஷனை மீறி யாரும் நடக்கிறாங்களா? அப்புறம் என்ன பெரிய கான்ஸ்டியூஷனை தூக்கிட்டு ஓடியாடுறீங்க? இதுதான் எலைட்டு.
இந்த மாதிரி வறுமை ஒரு படத்தில் விவேக் பண்ணுவார், வறுமை ஐயோ வறுமை ஓன்னு ஒரு இதெல்லாம் பண்ணுவார் தெரியுமா ஒரு படத்தில், அமெரிக்காவில் ரிட்டர்ன்.
ம்
அந்த மாதிரி கான்ஸ்டியூஷன் ஐயோ கான்ஸ்டியூஷன் உடனே எல்லாம் தூக்கிட்டு நிறுத்துங்க பார்லிமெண்ட்டில், அப்படியே எல்லாம் நின்றுட்டு தூக்கிட்டு அந்த புக்கை காமிச்சிட்டு அடுத்தது அடுத்தது நான் கட்லட் போட்டிருக்காங்க வாங்க சாப்பிட போகலாம், அவ்வளோதான். பார்லிமெண்ட்டை ஸ்தம்பிக்க வச்சாச்சுல, ஸ்தம்பிக்க வச்சாச்சு, வாங்க போகலாம் சம்சா சாப்பிட போகலாம். அதனால என்ன உங்களுக்கு மரியாதை இருக்கா? உங்கள் கட்சி வளர்ந்ததா? இன்னும் பின்தங்கி தான் போயிருக்கீங்க. நூறு சீட்டு ஜெயிச்சு அந்த மரியாதையை காப்பாற்றிக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகருவீங்களா? அதை விட்டுட்டு தேர்தல் நடைமுறை அந்த ஓட்சோறு, அது அது இன்னொன்று உங்க நீங்கள் சொல்கிறீங்க ஓட்சோறுன்னு, அது எப்படின்னாவது புரிய வைக்கணும்ல. நீங்கள் யாரை வேணால் கேளுங்க. இப்போ இவங்க போயிட்டு vijay ரசிகர்கள்ட்ட ஐம்பெரும் தலைவர்களை சொல்லுங்க, இவர் யார் அவர் யாருன்னு பெரிய புத்திசாலித்தனமாக அந்த பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டுக்கின்னு அவங்க பாருங்க ஒன்றும் இல்லாதவனுங்க, ஒன்றும் அறிவே இல்லாதவன்ற மாதிரி நிரூபிக்க முயல்றாங்க. நேராக போங்க, திமுக கூட்டங்களில் போங்க, தைரியம் இருந்தால் செய்யுங்க. எஸ்ஐஆருன்றாங்கல்ல, வாக்கு திருட்டுன்றாங்களே, எப்படி சொல்கிறீங்க? எஸ்ஐஆரில் எப்படி வாக்கு திருடப்படுகிறது, ஏன் முதல்வர் எதிர்க்கிறார் அப்படின்னு கேட்க சொல்லுங்க. யாருக்காவது பதில் இருக்குமா? மாவட்ட நிர்வாகிகளே கேளுங்கண்ணா, டிபேட்ல உட்காரவனே கேளுங்கண்ணா. நெறியாளர்னு உட்காந்துருக்காங்களே இவங்க எல்லாருமே பெரும்பாலும் இந்த பாஜக எதிர்ப்பு மனநிலைன்ற அந்த ஒரு புள்ளியில திமுக ஆதரிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களே கூப்பிட்டு கேட்டால் கூட ஒன்றும் தெரியாது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வளருதுங்க. நேற்று ஒரு அறிக்கைங்க, ஆறு புள்ளி நாலு கோடி, ஆறு கோடியே நாற்பது லட்சம் வாக்காளர்கள் எஸ்ஐஆருக்கு முன்னாடி இருந்தாங்க. நூறு சதவீதம் நாங்கள் படிவங்கள் கொடுத்து நூறு சதவீதம் வாங்கிட்டேன்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கப்படுவாங்கன்னு கேட்குறாங்க. மேலாகல பார்த்தா இது செம்ம கேள்வி மாதிரி இருக்கும், ஆனால் படு முட்டாள்தனமான கேள்வி இது.
ம்
ஒரு வீட்டில் பத்து வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நம்பப்படுகிறது. அதில் மூணு பேர் இறந்துட்டாங்க, ரெண்டு பேர் இங்கேயே ஓட்டே கிடையாது, அவர்கள் ரெண்டு பேருக்கு டபுள் என்ட்ரி இருக்குது, இன்னொரு இடத்துல இருக்குது. அப்படின்னா அந்த வீட்டுக்கு பத்து படிவத்தை கொண்டு வர இடத்துல சார் ஏழு பேர் தான் இருக்கும், மூணு பேர் செத்துட்டாங்க சார்னா மூணு பேர், அப்போ பத்து படிவம் அடிச்சுட்டு வந்தாதான் பத்து இல்லைன்றது தெரியும்.
மூணு பேர் இல்லைன்றது தெரியும்.
அப்போ அந்த பத்து படிவமும் பத்து பேர் பேரில் இருக்க படிவம் தான், வெறும் எம்டி படிவம் கொண்டு வரல. பத்து படிவமும் பத்து பேர் பேரில் இருக்குது சார், அந்த மூணு பேர் இறந்துட்டாங்க சார், ரைட் டெட்டு சார். இந்த ரெண்டு பேர் பக்கத்து வீட்டில் இருந்தவங்க வீடு காலி பண்ணி போனால் எங்கே இருக்காங்க தெரியாது, ஷிஃப்ட்டு. அவங்களா வந்தாதான் உண்டு. அவங்க எங்கன்னு இப்போ தேர்தல் ஆணையமாக தேட முடியும்? உங்கள் வாக்கு உங்கள் கையில் தானே இருக்கு. அப்போ நான் ஷிஃப்ட் ஆகி வந்துட்டேன், என் ஓட்டு அதே இடத்துல இருக்கு. நான் வந்து எல்லாத்துக்கும் மெனக்கிடுவேன். லீவ் டேஸ் வந்தால் குன்னூர் போகலாமா, சிம்லா போகலாமா, அதுக்கு டிக்கெட் புக் பண்ணலாமா, நான் மெனக்கிடுவேன். ஆனால் என் ஓட்டை நான் வீடு ஷிஃப்ட் ஆன பிறகு அதை என் என்னுடைய இதுக்கு மாற்றணுன்றதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அவசியம் இல்லை. அதனால எனக்கு என்ன லாபம்? ரேஷன் கார்டை கூட மாற்றுவானுங்க கஷ்டப்பட்டு, ஆனால் ஓட்டர் ஐடி மாற்ற மாட்டானுங்க.
பொருள் வேணும், ப்ரூஃப் வேணும்.
ஏன்னா ரேஷன் கார்டு இது போயிடுமே, ஏதாவது ஆயிரம் ரெண்டாயிரம் அறிவிச்சாங்கன்னா போயிடுமே, அதில் உறுதியாக இருப்பானுங்க. அப்போ இந்த மாதிரி மாற்றாமல் இருக்கிறத அங்கே தான் வரும் படிவம். எனக்கு என்ன படிவம் அங்கே தான் வரும். நான் அப்போ என்ன பண்ணோம், அங்கே போய் படிவத்தை வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா நான் மாற்றலைல்ல.
ம்
ரெண்டாவது அங்கே இருக்கிற கட்சிக்காரங்க இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க என்னை கூப்பிட்டு சொல்லணும், படிவம் வருதுங்க கேட்டு போனார், பிஎல்ஓ நம்பர் இது, ஃபோன் பண்ணிட்டு போய் எங்கே இருக்காருன்னு பார்த்து வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லணும். இது எதுவுமே நான் முயற்சி எடுக்கலைன்னா சரி சரி பார்க்கலாங்க அப்படின்னு நான் வாட்டில் இருந்தேன்னா அந்த ஓட்டு என்ன ஆகும், ஷிஃப்ட்டு எங்கே இருக்காங்கன்னு தெரியலன்னு தானே ஆகும்.
ம்
அப்போ இந்த மாதிரி ஆறு புள்ளி ஆறு கோடியே நாற்பது லட்சம் கொடுத்த வாக்குகளில் அஞ்சு புள் அஞ்சு கோடியே நாற்பது லட்சம் பேருக்கான படிவம் பெறப்பட்டது. அது அப்படியே ரிட்டர்ன் வந்துச்சு. அதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கப்பட்டது, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன் வந்தது.
ஒண்ணு ஃபில்அப் பண்ணி வாங்குறாங்க, இல்லைன்னா இல்லைன்னு வாங்குறாங்க, திரும்ப பெறப்பட்டது, அவ்வளவுதான்.
ஆமா, திரும்ப பெறப்பட்டது. தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் இல்லைன்னு தெரிய வருது. ஆறு புள்ளி நாலு கோடியில ஹண்ட்ரட் பர்சன்ட் போயிட்டாங்க. அதுல தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் இல்லை இருபது லட்சம் பேர் செத்து போயிட்டான். மீதி இருக்கிறவன் ஷிஃப்ட்டு, டபுள் என்ட்ரி, போலி வாக்காளர்கள். நீங்க எல்லா எலெக்ஷன்லையுமே இருபத்தெட்டு பர்சன்ட் இப்போ ஓட்டு பதிவாகாது.
ம்
எழுபது எழுபத்தி ரெண்டு அவ்வளோதான் உச்ச ஹையஸ்ட்டு. அப்போ இருபத்தெட்டு பர்சன்ட் ஓட்டு இல்லை. இப்போ எவ்வளோ நீங்கி இருக்குது, பதினஞ்சு பர்சன்ட் இல்லைன்னு. இந்த இருபத்தெட்டு பர்சன்ட் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு எலெக்ஷனுமே இருபத்தெட்டு பர்சன்ட் பதிவாகாதில்ல, பதினஞ்சு பர்சன்ட் இந்த மாதிரி இல்லாதது தான்
இல்லை, அதுதான். ஸோ பதினஞ்சு பதினேழு பர்சன்ட் தான் ஓட்டு போடல, போடாதவங்க.
ஓட்டு போடல. அவன் வந்து எனக்கு என்ன அக்கறை இல்லாதவன் இல்லை, அவன் ஓட்டை யாராவது போட்டுன்னு இருப்பாங்க.
ம்
இன்னொன்று, இப்போ என் ஓட்டு டி நகரில் இருக்குது, நான் ஒவ்வொரு தடவை மாறும்போது மாற்றிடுறேன். நான் நினச்சிக்கிறேன் என் ஓட்டு என் கையில் இருக்குது, நான் மாற்றிட்டேன் அப்படின்னு.
ம்
ஆனால்
டி நகர்லயும் உங்க ஓட்டு விழுது.
சேப்பாக்கத்துலேயும் இருக்குது, ஆயிரம் விளக்குலையும் என் ஓட்டு இருக்குது, நீக்கலை.
ம்
அது தேர்தல் ஆணையம் பண்ணணும். அவங்க வரை வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க. நான் போய் பார்க்கணும்னு எனக்குன்னு அவசியம் இருக்குது.
ம்
நான் முறைப்படி மாற்றிட்டேன். நான் என்ன நம்புவேன், சேப்பாக்கத்துலேருந்து நான் ஆயிரம் விளக்கு மாற்றினாங்க, இப்போ ஆயிரம் விளக்குலேருந்து இங்கே மாற்றிட்டேன். எனக்கு டி நகர் கான்ஸ்டியூஷனில் என்னோட இது கொடுத்துட்டாங்க. அப்போ அங்கே நீக்கியிருப்பாங்க தான் நான் நினைப்பேன். நீங்கள் நீக்காமல் வச்சுருக்கீங்க.
ம்
அப்போ எனக்கே மூணு ஓட்டு இருக்குது. இதில் அந்த ரெண்டு ஓட்டையும் யாராவது ஒரு கட்சிக்காரங்க நோட் பண்ணி ஓட்டாக போட்டுடுறாங்க.
புரிச்சுக்கிறாங்க.
அப்போ அப்துல் முத்தலீஃப் மூணு இடத்துல ஓட்டு போடுறாரு.
ம்
அப்போ ரெண்டு ஓட்டு போலி. இது எப்போ தெரியும்? இந்த மாதிரி எஸ்ஐஆர் நடத்தும் போது தான் தெரியும்.
டோட்டல் கவுண்ட் ஜாஸ்தியா வரும்ல சார், Tamil Nadu அளவுல வாக்காளர்கள் எண்ணிக்கை அப்படிங்கிறப்போ நீ இந்த மாதிரி இருந்தா ஜாஸ்தியாகும்.
இன்னும் குறையும். இப்போ எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் சொல்கிறேன்ல, அது இன்னும் குறையும். ஏன்னா நானே மூணு ஓட்டு போட்டேன்ல, இப்போ நான் ஒருத்த மட்டும் தான் போடுவேன்.
ம்
அப்போ அந்த ரெண்டு ஓட்டு போட மாட்டாங்கல்ல, எஸ்ஐஆர்ல நீக்கியாச்சுல்ல.
ம் ஆமா.
அப்போ அந்த ரெண்டு ஓட்டு போடலன்னா பர்சன்டேஜ் குறையும்ல. சேம் பாருங்க, அறுபத்தஞ்சு பர்சன்ட்டு அறுபத்தி நாலு பர்சன்ட் கூட குறையும் இல்லையா? எஸ்ஐஆர்ல இப்போ புதுசாக வந்த வாக்காளர்கள் மற்றவங்களாம் வரும்போது கொஞ்சம் ஆர்வம் மிகுதியில் கொஞ்சம் பேர் போட்டால் ஒரு அறுபத்தெட்டு அறுபத்தொம்பது வரும். இதுதான். அதனால இவர்கள் அதனால தான் இப்போ எதுவுமே வாய் திறக்க முடியல. எஸ்ஐஆருக்கு எதிராக கம்முன்னு இருக்காங்க.
அதிகபட்சமாக என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த எஸ்ஐஆர் எதிர்த்தாங்களோ அதே எஸ்ஐஆருக்கு ஏப்பா ஏதாவது விடுபடா விடுபட்டு இருந்தால் கூட பார்த்துக்கிட்டு சேர்ற வழியை பாருங்க, புதிய வாக்காளர்களை வந்து அவங்கள சேர்த்து நம்ம கட்சிக்கு அவங்கள ஆதரவாளராக மாற்ற பாருங்கன்னு நேற்று முதல்வர் சொல்கிறார். தவெக அது கூட சொல்லல.
ம்
ஒரே ஒரு சம்பிரதாயத்துக்கு அந்த எஸ்ஐஆர் குளறுபடிகளை கண்டித்துன்னு. ஆனால் நிர்மல்குமார் சொல்றாரு, இந்தியாவிலேயே அதிக அளவில் பூத் ஏஜென்ட்கள் கொண்ட இயக்கம் எங்கள் தானே. இப்போ என்ன பண்ணீங்க எஸ்ஐஆர்ல?
தேர்தல் கமிஷன் விட்டுருக்கு, திமுக தான் அதிகமா போட்டிருக்குன்னு.
திமுக அடுத்தது பாஜக வச்சுக்கிறாங்க.
திமுக அடுத்து அதிமுக, அடுத்து பாஜக.
ஆ அப்போ அவன் திமுக ஒர்க் பண்றாங்க, எல்லாரும் ஒர்க் பண்றாங்க. நீங்க என்ன பண்றீங்க? இதுலயே உங்களுடைய இது தெரியுது. தேர்தலில் நீங்க என்ன கதியாவீங்கன்னு தெரியாது. கூடுதலாக ஒரு தகவல் சொல்றேன், பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு தான் இருக்குது.
ஆ சார் கடைசியில
இப்போ கிடைச்ச தகவல், பேச்சுவார்த்தைகள் அவங்கள்ட்ட போய்கிட்டு தான் இருக்குது. மூன்று மட்டத்தில் தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்த தான் செய்கிறாங்க. டெல்லி, பவன், கர்நாடகாவில் யாரோ வருது. மூன்று கட்டத்தில் பவன் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கார்.
பவன் எதுக்கு சார்? புரியல.
பவன் கல்யாண்
இல்ல அவரு எதுக்காக யாருக்காக பேசுறாரு?
என்டிஏக்காக, என்டிஏல தானே அவர் இருக்காரு.
ஆ
தம்பி நான் நல்லா இருக்கிறேன்னா நீயே நல்லா இருறா, புத்திசாலித்தனமா நடந்துக்கிறான்னு பேசிட்டு இருக்காரு.
அவ்வளவுதான், சிம்பிள்.
அதனால
நடிகர், அரசியல்வாதி, என்டிஏ மூணுமே இணையுது.
ஆமா ஆமா அதனால அவரை வந்து பேசுற வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் நேற்று கூட கேட்டு போட்டேன், இல்லைன்னா இல்லைன்னு தைரியமா அறிவிங்க, என்டிஏ கூட கூட்டணி இல்லை அப்படின்னு vijay ஒரு அறிக்கை விட்டோம். கையெடுத்து கும்பிட்டுட்டு ரைட்டுப்பா நல்ல விஷயம், கரெக்டாக தெளிவாக சொல்லிட்டீங்களா ராசா, நம்ம ஹோட்டலில் போகலாம்.
ம்
ஆனால் நீங்கள் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இன்னொரு பக்கம் உருட்டிகிட்டு இருக்கிறீங்க. இன்னொன்று vijay பேசுறது ஒன்று, கீழே இருக்கிற ஒரு மூணு நாலு பேர் இருக்காங்கல்ல, அந்த மூணு நாலு பேருக்கு bjp கூட போகிறது பிடிக்கல. அவங்க என்னென்னவோ டக்கர் அடிக்கிறாங்க. அவங்க வந்து திமுக ஆதரவு மனநிலையில் உள்ளவங்க, இந்த மாதிரி ஆட்கள். அப்போ இவர்கள் சொல்றதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
ம்
vijay எடுக்கிறதுன்னு முடிவு. vijay இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காரு, ரெண்டு மைண்ட் செட்ல இருக்காரு. இதுதான்
கமெண்ட்ல வந்து சொல்லுவாங்க, முத்தலீஃப் நீங்க பக்கத்துல இருந்து பாத்தீங்களான்ற மாதிரிலாம் வரும்.
பாத்தீங்களா அப்படின்னுவாங்க. நான் பக்கத்துல இருந்து பார்க்கணும்னா பக்கத்துல இருந்து பார்த்தாங்கல்ல, அது என்னங்க என்ன திமுக கைக்குள்ளின்றாங்க.
திமுக கைக்கூலி, திமுக கைக்கூலி
ஒரு செட்டு அதிமுக கைக்குள்ளிருந்து, ஒரு செட்டு திமுக கைக்குள்ளிருந்து, யாரு என்ன பண்ண தெரியல.
யாருமே கொடுக்கலடா.
நான் நேற்று கூட நான் சொல்றேன், தவெகவுக்கு இந்த சிறுபான்மை வாக்குகள் அதிகம் போகும் அப்படின்னு கூட சொல்றேன். நான் இல்லைன்னு சொன்னா சொல்றேன்.
அதெல்லாம் எடுத்து அடிச்சீங்கன்னா கேட்போம், நல்லதா பேசுனீங்கன்னா கேட்க மாட்டோம், கேட்க மாட்டோம்.
ஆமா, நல்லா சொன்னா கண்டுக்க மாட்டோம். இல்லை நான் ஏதாவது நல்லதா பதிவு போட்டா கூட அவனா நினச்சிக்கிறான் தவெக பத்தி ஒரு போட்டாலே தப்பா தான் போடுவாருன்ட்டு திட்டுறான்.
ஆஹ் வாடன்னா அடிப்போம்.
இதுல இன்னொரு ஜோக் என்னன்னா, அவன் பொழைக்கிறதுக்கு வழி தர்றான்ல, அவன் தவெக பத்தி பேசுனா நல்லா பேஜ் போகுதுன்னு அதையே எடுத்துட்டு பேச ஆரம்பிக்கிறான். ஒண்ணு. இன்னொன்னு, தவெக கிட்ட போனா பொழைச்சிக்கலான்றவன் ரொம்ப பேர் இப்போ உன்ட்ட வர்றான்.
ம்
எவனும் கொள்கை அதெல்லாம் கிடையாது. இது அற்ற நீர் குளத்து அறுபறவைன்னு சொல்லுவாங்க. குளத்துல தண்ணி இருக்கிற வரைக்கும் மீன் இருக்கும்னு சொல்லிட்டு பறவைகள் வந்து உட்காரும். அந்த மரத்துல பறவைகள் கூட்டமா இருக்கும். அந்த த குளத்துல அப்படி இருக்கும். குளத்திலே தண்ணி இல்லைன்னா கொக்கும் இல்லை மீனும் இருக்காது.
சார் ஃபீலிக்ஸ்லாம் தான் போயிருக்காரு சார்.
ஆ
சார் ரெட்பிக்ஸ் ஃபீலிக்ஸ் எல்லாம் போயிருக்காரு சார்.
அதுதான் சொல்றேன் நான். அவரு நான் சொன்னேன், நான் போன்றவர்களை சொல்றேன். அவருன்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலும்
நேற்று அருள்மொழிவர்மன் கூட பேசினேன், அவரும் கொஞ்சம் அதை பத்தி கருத்துக்கள் சொல்லியிருந்தாரு.
பட் இருந்தாலும் அவரை வந்து ஊடகத்துல இவ்வளவுதான் பார்த்தவங்க அப்படின்றது அவர் மேல இருக்கக்கூடிய ஒரு ஒரு அனுமானம் அப்படிங்கிறது இருக்கு. பட் நீங்க சொல்ற விஷயம் அவருக்கு பொருந்துமா அப்படிங்கிறது தான் எனக்கு கேள்வி.
அது அவங்கவுங்க மனசாட்சிக்கு உட்பட்டது, வருங்கால நடைமுறைக்கு உட்பட்டது. நான் சொல்றது பொதுவான கருத்து. அதுல வந்து போறவர்கள் எல்லோரும் பெரும் லாபத்து அடிப்படையில தான் போறாங்க. அதனால ஏன் நான் சொல்றேன்னா, இவர்கள் எல்லோருமே vijay வந்த பொழுது எதிர்த்தவர்கள். வரது நம்மளாம் அப்போ எதிர்க்கல, வரட்டும் ஒரு அரசியல் என்னன்னு பார்ப்போம்னு சொன்னோம்.
அதை இப்ப யோசிச்சு பார்க்கணும். முத்தலீஃப் ஆரம்பத்துல என்ன சொன்னாரு அப்படிங்கறத இப்ப விமர்சிக்கிறவங்க எடுத்து பார்க்கணும்.
ஆமா, அரசியலை பார்ப்போம், அதுக்கப்புறம் விமர்சனம் பண்ணுவோம். அரசியல் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சோன்னா விமர்சனம் வைக்கிறோம்.
அன்னன்னைக்கு மறந்துடும் சார், இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் மாதிரி.
ஆமா ஆமா,
அப்ப பேட்டி பார்த்தோமா என்ன பேசணுமோ அவ்வளவுதான், மறந்துட வேண்டியது.
இல்ல பேசுறவங்களும் அப்படிதான். இங்க ஒண்ணு பேசணுமா, அங்க போயிட்டு என்னப்பா ஒண்ணுது திமுக நல்லா பேசினா வருமா, நான் திமுகவை பேசுறேன்.
சார் நீங்க மறைமுகமா யார சொல்றீங்கன்னு தெரியுது.
இன்னொரு இடத்துல போனா அதிமுகவை திட்டினா இது எப்படிப்பா அதிமுக ரைட்டு. இன்னொரு இடத்துல அவரே நடத்துறாரா, அவர் சேனல் ஆகுது, அப்போ நான் அப்படி பேசுறேன்னு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு சிக்கல் தான். இந்து ஆங்கில இந்து இருக்குல்ல, அதுக்கு எப்பவுமே ஒரு கிரெடிபிலிட்டி உண்டு.
ஆ
இந்துல வந்தா கரெக்டியா அப்படின்னு. இப்போ அந்த பழைய இந்து எடிட்டர் போயிட்டு போட்டோகிராஃபராக மாறின கதையெல்லாம் பார்க்குறோம்.
பின்னாடி இருந்து வீடியோ
வீடியோ எடுக்கிறாரு. இந்து தலையங்கமே இப்போ அங்கேயே ரெண்டு மூணு கோஷ்டி மாதிரி ஆகி எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு டீம் எழுதிச்சு, அப்புறம் எஸ்ஐஆருக்கு ஆதரவாக ஒரு டீம் எழுதிச்சு, திமுக எம்எல்ஏக்கு ஆதரவாக எழுதுறது, திமுகவினருக்கு ஆதரவாக எழுதுறதுன்னு ஒரு டீம் அங்கே கோஷ்டியாகவே இருக்குது. ஏன்னா அவர்கள் வந்து அவர்களை கூப்பிட்டு சில பதவிகளை, நீங்கள் பத்திரிகையாளர் இருந்துட்டா நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை கிட்டே போகக்கூடாது, ஒரு லாங்லேயே நின்றுக்கணும். போகும்போது உங்களை இழுத்து போட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை ஏதோ ஒரு வகையில் சாமதேதம் தான தண்டம் ஏதோ ஒரு வகையில் உங்களை இழுத்து போட பார்ப்பாங்க. அப்போ அவர்களுக்கு அது ஒரு மேட்டரே கிடையாது. உங்களுக்கு சில சலுகைகள் பண்ணி கொடுத்ததுனால அவங்களுக்கு ஒரு மேட்டர் கிடையாது. ஆனால் அவர்களுக்கு பெரும் லாபம் நீங்கள் அவங்களுக்கு ஆதரவாக பேசுறது.
கரெக்ட்
அப்படிதான் ரொம்ப பேர் போய் விடுறாங்க. அதில் இப்போ vijay லேட்டஸ்ட்டாக அந்த ஜான் ஆரோக்கியசாமி இதுன்னு அவர் கொஞ்சம் பேரை பிடிச்சி உள்ளே போட்டுக்கிட்டு. நான் என்ன சொல்ல வரேன்னா, கட்சிக்கு ஆளை கொண்டு வர்றதுன்றது கட்சியில் அமைப்பு ரீதியாக இயங்கின கட்சி தலைவர்கள் தான் மேட்ரு.
பிடித்து
அவர்கள் தான் கட்சியை வழி நடத்துவாங்க. இங்கே அமைப்பு ரீதியாக புஷியை தாண்டி இது வரைக்கும் யாரும் ஒன்றும் பண்ணவும் முடியல. வந்த ஒரே ஒருத்தர்னா செங்கோட்டை மட்டும்தான்.
ம்
எம்எல்ஏவாக, எம்பியாக, வட்டச்செயலராக, நகர நிர்வாகியாக அப்படி இப்படின்னு கட்சியில் பல மட்டங்களை வேலை செஞ்சு அனுபவம் பெற்றோம்னா இவர் மட்டும்தான். வேற யாராவது சொல்லுங்க சேர்ந்ததுல யாருமே கிடையாது. அப்புறம் எப்படி இந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு நகரும்? புஷி ஆனந்துடைய ஆலோசனை பிரகாரம் தான் நடக்கும். புஷி ஆனந்த் என்ன நினைக்கிறாரோ அப்படிதான் நடக்கும். அதனால்தான் மீண்டும் மீண்டும் ஃபெயிலியர். திமுகவுடைய ஆதரவு கருத்தை தான் இன்னைக்கு நிர்மல்குமார் பேசுறாரு. திருப்பரங்குன்ற விவகாரத்துல போன வருஷம் எப்படி வேலை கத்தணும், அஞ்சு வருஷம் முன்னாடி எப்படி வேலை கத்தணும், பத்து வருஷம் முன்னாடி எப்படி வேலை கத்தணும், அந்த நிலை தான் எங்க நிலைன்றாரு. அதை vijay அறிவிக்க சொல்லுங்க தைரியமான்றான். இந்த கீழே ஒரு உருட்டுறவங்க உருட்டுலாம் உருட்டே கிடையாது.
விஜயை அறிவிக்க சொல்லுங்க. உங்க தைரியம் என்ன? அது ஒரு கட்சியுடைய நிலைப்பாடு என்ன? இந்த கட்சி தலைவர் இல்லை பொதுச் செயலாளருடைய அறிக்கை. நீங்கள் திருப்பரங்குன்றம் இஷ்யூ எடுத்துக்கோங்க, பல இதில் இவர்கள் நிலைப்பாடு என்னன்றதை சொல்ல மாட்டாங்க. நாங்கள் தான் இது திமுக தீய சக்தின்றாங்க. திமுகவுடைய சமீபத்திய ஒரு அமைச்சர் கே நேரு சம்மந்தமாக ரெண்டு இஷ்யூ வந்தது, இடி மேட்ரு. அதில் ஏதாவது வாய் திறந்தாங்களா தவெக? அவ்வளோதான். இவர்களுக்கு அரசியல் நடத்தவும் தெரியாது, அரசியலும் தெரியாது, எதை பற்றியும் தெரியாது. ஏதோ கூடி கலைஞ்சோன்னு நேற்று நடந்தாங்களே இந்த கூட்டம், அந்த மாதிரி கூட்டம் கூட்டிக்கின்னு கேக் வெட்டிக்கின்னு ஊட்டிக்கின்னு அப்படியே போக வேண்டியதான்.
மிக்க நன்றி சார், பல்வேறு தகவல்கள் தகவலுக்கு நன்றி. நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.